சபரிநாதன் அவருடைய 13வது பிறந்த நாளை இன்று நம்ம போரூர் பகுதியில மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம். தம்பி 100 ஆண்டுகள் நல்ல கல்வி ஞானத்தோடு, உடல் வளர்ச்சியோடு, நல்ல ஆரோக்கியத்தோடு, பரிபூர்ண சுகத்தோடு எல்லாம் வல்ல இறைவன் நிச்சயமாக அவரை ஆசீர்வதித்து பாதுகாக்க நாங்கள் வேண்டிக் கொண்டு அவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்கிறோம்.
கை கை.
God bless you.
ஐயா,
கரங்களை தட்டி உற்சாகம்.
Super super.
கால் வலி இடுப்பு வலின்னு இடுப்போடவே.
சரி இரு. இப்ப பாருங்க, இடுப்பு குறைஞ்ச இல்லையானு.
கொஞ்சம் வரலாம இருக்கு.
ஆ, பரவாயில்லையா? வேற என்ன? அவ்வளவுதான், பரவாயில்ல, முடிஞ்சு போச்சு. கோயில் எப்படி இருக்குண்ணா? ஆமா, வச்சுக்க. எவ்வளோ நாள் ஆகுது? உட்காரு உட்காரு.
ஒரு வருஷம் ஆச்சு.
நீங்க மினிஸ்டர் தள்ளி போடு, இன்னும் உட்காரு. ஆ சொல்லு, எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷமா ஆச்சு.
ஏமா கொஞ்சம் கத்தாதீங்கம்மா, தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுறோம், காலோடு இருக்குமா. இது நாலு மக்கள் பார்த்து வழிக்காக தான் வரணும்னு பார்க்குறீங்க, வேறு சும்மா தானு தெரியுங்க. ஆ, எங்கெங்க போனீங்க?
ஒரு வருஷம் ஆச்சு. ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோம்.
என்ன சொன்னாங்க?
அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுன்னாங்க.
ஆ
அப்புறம் கெட்டு போட்டிருக்காங்க. ஒரு வருஷம் ஆச்சு.
சரி, இருக்கா பாரு, பாரு, இருக்கா பாரு. எவ்வளோ இடுப்பு பாரியான என்ன ஈன்னா நான் என்ன சொல்றது?
ரெண்டு பக்கம்
கொஞ்சம் குறையிலையா?
கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி.
குறைஞ்சி சுத்தமா குறையிற மாதிரி பேசுறேன், அதை சொல்ல மாட்டேன்ற.
ஆ, கொஞ்சம் குறைஞ்சி.
இப்ப பாரு.
பரவாயில்ல, பரவாயில்ல.
குனி குனி எந்திரியா குனியா என்னையா நீ குனியா ஏ குனியா என்னையா
இப்படிங்க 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 இப்படி வைங்க ஐயா. ஆ, அப்படிங்க
என்ன சொன்னது?
ஐயா.
கோவம் அதிகமா காலம் வளர்ச்சின்னு இருக்கும். மூணு ஏங்க ஏங்க சாப்பிடு சாப்பிடு ராதா ராதா சாப்பிடு ராதா சாப்பிட்டு போ. வட கண்ணா, வட கண்ணா,
இந்தாங்க ஐயா.
பாரு போயிட்டு பாரியா.
ஆ, வாங்க ஐயா.
ஆ கீழே நல்லா குனி.
பரவாயில்ல.
ஓ கீழே குனினா சரியே குனி. எப்படி இருக்கு பாரு. ஆ நான் குழப்பம் ஒரு வேகம்
பரவாயில்ல.
புரியுங்க. பாப்போம் பாப்போம், ஒண்ணு பாப்போம்.
அந்த இதுலயே ஒரு வாய்க்கு மூடிட்டேன். ஐயோ கடவுளே.
ஒண்ணு பாருங்க.
இப்போ பாருங்க, வழி பாருங்க, இடுப்பு வலி.
இப்ப பாரு, பாரியா?
பரவாயில்லையா?
வேற எங்க வலிக்குது சொல்லு, இப்ப சொல்லு.
பரவாயில்ல.
உட்காரு.
உட்காருங்க.
எவ்வளோ நாள் அது ஒரு வருஷமா?
3 வருஷம் ஆச்சு. ஆமாம்,
அது பஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டாங்க ஐயா, கிண்டில. அது எலும்பு கிராச்சா இருக்குன்னு புத்தூர் கட்டுலாம் போட்டு வச்சு.
நீ எந்த கட்டு போட்டாலும் இந்த கட்டு முடிஞ்சிடும். பாரு இருக்கானு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இருக்கா? இருக்கா சொல்லு. என்னக்கா பாக்குற?
போய் உட்காருங்கம்மா.
பாரு, கை தூக்கு, தூக்கு தூக்கு. பாரு பாரு, இருக்கா? பாரு.
போன
அழுகு.
ம்
உக்காரு, கூப்பிடுறேன். அது உடனே கூப்பிட்டு உட்காருங்க.
ஐயா சரி சரி, நான் உட்காருன்னு சொல்றாரு
உட்காருன்னா உட்காரு, உட்காரு, கூப்பிடுறேன். ஆசிரியர் போறீங்க, கொட்டு கொட்டு போட்டு அங்கே போய் இப்படியே தேக்கிட்டு போவீங்க. இங்கே வந்துடும், உடனே வந்துடணும்.
ஐயா.
என்ன சரி தப்பா?
கரெக்டு தான் ஐயா.
நான் காசு கேட்கல, இருந்தா உங்களால முடிஞ்ச தர்மம் கொடுங்க.
தரேன்.
கொடுத்தா உங்களுக்கு புண்ணியம், இதே கர்மம்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நான் காசு கேட்கற காசு எவ்வளோ காசு சம்பாதிக்கணும்னு எனக்கு காசு தேவையில்லை. இருந்தா கொடுங்க, இல்லை போங்க, தேடிட்டு போங்க, அவ்வளோதான். எவ்வளோ செலவு பண்ணிப்பேன்?
நான் 50 ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ, 50 செலவு பண்ணிக்கிறேன்.
50,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
இப்போ நான் என்ன பண்ண ஊசி போட்டா மாத்திரை எடுத்தேன். நான் எடுத்து பாரு.
இப்போ வலிங்க பாருங்க.
இல்லை,
இல்லை போகணும். ஆ ஆ, எந்த மூச்சு எங்க இருக்குது காட்டு?
முட்டு வலி வேணும். முட்டு வலி வேணும்.
உட்காரு. எங்க இருக்குது
முட்டு வலி
பாருமா, இப்படின்னு பாரு.
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஆ, கொஞ்சம் இருக்குதா? இப்ப பாரு.
ஆ வாயை தொடங்கி பேசுங்க.
சத்தமா சொல்லுங்க சொந்த ஐயாட்ட.
இதுவா
பின்ன ஒரு நிமிஷம் ஐயா.
சத்தமா சொல்லு. வழியை மட்டும் சொல்ல தெரியாது. போச்சு போறது போய்
ஐயா வைங்க. ஐயா வாங்க.
எடு. கையை கேளு. இன்னொரு போயிட்டு இருக்காண்டே
இல்லை இல்லையா.
என்ன நானா சீக்கிரம் அப்பா சொன்னாங்களா? அழகே
சொல்லுங்க, உங்க பேரு, எங்கேருந்து வரீங்க?
ஹாஸ்பிட்டல் எங்க வரீங்க?
என் பேர் ஹரிகோபாலகிருஷ்ணன் சார்.
ம்.
நான் ராமாபுரத்துலேருந்து வரேன். ஒரு வருஷம் ஆச்சு. பஸ்லேருந்து கீழே விழுந்துருந்தேன். அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கே 50 ரூபா செலவு பண்ணிட்டேன். இப்போ பரவாயில்ல. ஐயா
ஐயா ஏதாவது காசு எதிர்பார்க்குறாருங்களா?
ஐயா காசு எதிர்பார்க்க மாட்டாங்க.
சொல்லுங்க, நம்ம இஷ்டப்பட்டு போட்டு சொல்லுங்க.
ஆமாம், தர்மபுரி கொடுக்குறாங்க.
சொல்லுங்க, சாப்பாடு போடுறாரு நல்லா இருக்காங்க, எங்கேயும் கிடைக்காத சொல்ல மாட்டீங்களே.
ஆமாம், அன்னதானத்துக்கு நம்மளா காணிக்க தான்.
சாப்பாடு போடுறோம், சாப்பாடு வைக்க மாட்டேன். ஒரு மட்டும் சரி, வலி குறைச்ச குறையிலையா? வலி குறைச்ச குறையிலையா? பல தொல்லாம தொடங்கக்கூடாதான். கை காலை மேலே
ஒவ்வொரு காலம் முடியுமா? ஒவ்வொரு காலம்
வேற இதை போட்டு நோண்டுற இந்த காலம் போட்டியா?
போட்டுக்கிறேன்.
கரெக்டு. அப்படி குறைச்சி சேர்த்து கட்டி கொடுக்குறான் பாருங்க.
ஆ, இது மட்டும் கொஞ்சம் சார்ஜர் மட்டும் சார்ஜர் இருக்கும், அதை போட்டு.
பாரு, நடந்து போ, நடந்து போ, நடந்து போ, வேகமா போ, தொடவே இல்லை ஒண்ணு போ, நடந்து.
நடந்து போ, நடந்து போ.
இந்த பயப்படம் தெரியும் நடுங்க, நோண்டக்கூடாது, நிமிர்ந்து நடுங்க.
சத்யா அங்க பாரு, நடக்கிறது பாரு, பாரு, நான் பாரு, இங்கதான் பிடிச்சிக்கிறேன். எப்படியா?
சத்தமா சொல்லுங்க.
சத்தமா சொல்லு.
அழுகாதீங்க, அழுகாதீங்க,
வா உட்காரு வா.
வா, அழுகாத வா.
அழுகாதீங்க,
ஐயா இருக்கும்போது பயம் என்ன?
அழுகாதீங்க, அழுகாதீங்க, உட்காருங்க,
சாமிட்ட பையா இருக்கும்போது நான் பயப்படாத வா. ஐயா தான் மருந்து, நாம தான் மருந்து. உட்காரு.
உட்காருங்க,
எப்படி இருப்ப? அழுகக்கூடாது.
அழுகாதீங்க,
உன் வழிதான் எடுக்கிற ரெடியாக இருக்கு, அழுகாத.
ஐயா இருக்கும்போது பயப்படாத.
அழுகாதீங்க,
ஐயாவை நம்பி நம்ம இருக்கிறோம்.
உனக்கு என்ன பிரச்சனை நான் பண்ணி தரேன். அழுகாத, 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 அழுக.
அழுகாதீங்க.
அவ்வளோ காசு செலவு முடியல.
தூக்கம் இல்லையா? 2 வாரமா தூக்கம் இல்லாம நான் கஷ்டப்பட்டு
நீ தூங்க வச்சுற, உனக்கு தூங்க சரி வழி குறைச்சிடுறேன். நீ போதுமா? அழுகாத.
இப்ப எப்படி இருக்குது? அழுகாதீங்க.
அதான் சந்தோஷத்தில் அழுகுறாங்க.
அழுகாதீங்க.
அவ்வளோ காசு செலவு பண்ணி முடியலன்னு அழுகுறாங்க.
ஆமாய்யா,
ஏ சூட்டி கூட ஆத்தாவுக்கு இந்த சூட்டி சாப்பிடு, சூட்டி சாப்பிடு.
அழுகாதீங்க,
சொல்லு.
அழுகாத, அழுதுனா பார்க்க மாட்டேன், வெளியே போயிட்டானு.
பண்டாரத்தை நம்பி இருக்கிற, பண்டாரம் நம்பி விட்டு
வெளியே அழுகாதுமா, வழி எடுத்துக்கிறேன்.
அழுகாதீங்க.
பண்டாரம் செஞ்சு கொடுத்தாரு,
உங்க
இந்தா
பண்டாரத்தை நம்பிதான் இருக்கிற சொல்லு.
வழியை பூரா எடுத்தது ஐயா.
இந்தா சாப்பிடு சாப்பிடு.
சரி, சாமி
ஐயா சாமி தோப்பு ஐயா தெரியல சொல்லு.
நான் சாப்பிடுங்க. அழுகு போட்டு
அம்மா, உங்க வழியை எடுக்கிறதா உங்க கஷ்டத்துக்கு ஐயா வந்திருக்காரு.
3 பேரை பண்ண போறேன்.
சரியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியும் ஐயா.
வீட்டில் போய் இந்த மாதிரி பண்ணணும்.
ஐயா
கொஞ்சம் சொல்லுங்க. கையெழுங்க.
கையத்துல ஐயா விட்டுல கை ஐயா நிச்சயப்படி நீ நிச்சயப்படி இல்லை.
என்ன பண்ணிட்டான், பூரா தேஞ்சு போச்சு, ஜவ்வு போச்சு, ஆப்ரேஷன் பண்ணு சொல்லிட்டான்.
அது உண்மை உண்மை, அதான் உண்மை உண்மை.
சொன்னையா அவன்கிட்ட நீயே
ஒரு ஊசி நான் வயிறு போட்டேன்.
போடு புரியுதா?
யாருன்னு போய் சொல்லலாம், ஐயான்னு போய் சொல்லக்கூடாது. உண்மை.
ம். நாராயணன் சத்தியம் சாப்பிடாம போயிட்டாங்க.
நைட்டு நான் தான் ஐயா ஐயா இட்டுன்னு போனேன் ஐட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா போக மனசு வர மாட்டேங்குது.
நான் தான் நைட்டு ஐதேன் இட்டுன்னு போயேன் ஐயா வந்து அப்படின்னு.
பணம் இருந்துச்சு, ஆஸ்பத்திரி செலவு பண்ணுங்க. நான் என்ன பண்ணுறது? அதுக்கு
அது செலவு பண்ணல ஐயா, நானே செலவு பண்ணேன் ஐயா, தாங்க முடியாது.
1 லட்சம் இருக்குமா?
ஐயோ 20,000.
இருக்கா?
ஐயோ
அப்பா இருக்கா?
20 30,000 செலவு பண்ணிட்டுக்கிறேன் ஐயா.
ஆ மீதி
30,000 செலவு பண்ணிட்டுக்கிறேன். தெரிஞ்சு 30,000 தான்.
30.
அப்பா
சண்டை எனக்கு ஐயப்பா என்னை இட்டு போகணும், இட்டு போய் கேட்கணும் கேட்கணும், வந்து தான் பார்க்கணும்.
அப்பா அப்பா
வணக்கம்.
இது வர பெருப்பிடாது.
எதுவுமே வேணுமா? அது
சுத்தமா இல்லை ஐயா, இல்லை ஐயா எனக்கு.
சொல்லு ஐயா பத்தி புகழ்ந்து சொல்லு. ஐயா கர்மத்தை பக்கம் தர்மம் பண்றாரு, தர்மத்தால நோய் போகுது.
சொல்லணும். பேட்டி கொடுக்கணும். பேட்டி எப்படியும் ஊர்ல கேட்கற மாதிரி கொடுக்கணும். இப்ப சத்தமா சொல்லுங்க.
ஐயா தர்மத்தை பக்கம்
அத்தா எனக்கு அவர் பவர் கரண்ட் கொடுக்க, கரண்ட் தொடையில அடிச்சு காலி பண்ணி கட்டி விட்டுருக்காரு.
சொல்லணும். நீ சொல்லணும், ஐயா பத்தி புகழ்ந்து சொல்லணும்.
அதான் நைட்டா என்னை வந்து கூப்பிட்டாரு வர சொல்லி.
நீங்க ஒரு 5000 ரூபாய் அன்னதான தரணும் வேண்டிக்கிறீங்களா இல்லையா? 5000 ரூபாய் தரணும்.
நான் இல்லை, அது அது இடம் நான் இல்லை, நம்ம சொல்லலை ஐயா, நான் சொல்லலை. அன்னதான் கொடுக்குறேன், நான் சொல்லிட்டேன். என்னாலும் சக்தி அன்னதான் செய்யறேன். இந்த கர்மத்தை பக்கத்து ஐயா கர்மத்தை பக்கம் தர்மம் பண்ணி தான் இருக்கிற ஐயாவுக்கு நான்.
காசு வரணுங்க.
என் சாமி தோப்பு போனாலும் எங்கே போனாலும்
5000 ரூபா 5000 ரூபா 5000 ரூபா
5000 ரூபாய் சொல்லுங்க. நம்ம 5000 ரூபாய் சொன்னோம்.
அவரு யாரோ அரிசி வாங்கி போடுறாங்க.
நான் சக்திக்கு அன்னதானம் செய்கிறேன் ஐயா, பொண்ணு செய்கிறேன்னு சொல்கிறேன். எங்கே போனாலும் சாமி தோப்பு போனாலும் சுத்தி போனாலும் கர்மத்தை போக்க தர்மம் பண்ணுறேன் ஐயா.
சாப்பிட்டாச்சு பாருங்க.
ஆமா ஐயா,
உட்காரு, உட்காந்து பாரு, நிக்காத. அவரு சாமி தோப்பு கன்னியாகுமரி மாட்டோம் தெரியுமா?
தெரியும் உங்களுக்கு.
அவரை பார்த்துக்க மாட்டேன்.
இல்ல அவங்களுக்கு தெரியும்.
கேமரா ஓடுது வேற என்ன மனுஷன்.
இருக்கு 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 இருக்கு.
ஐயோ
இப்படி வாங்க ஐயா.
ஐயா நாம தண்ணி
கேமரா ஓடுதியா?
பார்த்தேன் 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 ஐயா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
எடுக்கக்கூடாது, தர்மம் பணிவிடை செய்கிறவங்க நாம கொடுக்கணும்.
கை வைக்கிறீங்க நியாயமா?
கைவிடக்கூடாது, பணிவிடை செய்கிறவங்க நாம கொடுக்கணும். ஒரு கோட்டையில் வந்து அவர் தான் பணிவிடை செய்கிற, அவர் தான் கொடுக்கணும்.
பரவாயில்ல தானே? அப்படியே
அவர் எடுப்பார்.
வேகமா நடந்து போற.
யாரும் கொடுக்கணும்.
போ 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 போ, கீழே போ, நீ போ.
வாங்க வாங்க, தூக்குவீங்கம்மா.
என்னதா
எதுவுமே இல்லை ஐயா.
தெரியும் ஐயா.
அப்படியே தீர்க்கணும். அழுகிற மாதிரி தீர்க்க தான்.
இதுலேருந்து வர ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
ஆ. ம்.
3 மாசமா வைத்தியம் பார்த்து எனக்கு கேட்கல. இங்கே வந்து அன்னம் போட்டு எனக்கு ஃப்ரீயாக பண்ணி விட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு எதுவுமே இல்லை.
எத்தனை நாளாக இருந்த வலிங்க இது?
3 மாசமா இருக்கு, என்னால் தாங்க முடியல. போய் ஒரு 20 நாள் எனக்கு தூக்கம் இல்லை. தூக்கம் இல்லாத கத்தி கத்தி நைட்டில் ஒரு ஊசி 500 5000ன்னு போட்டேன். 2 ஊசியை போட்டேன். இப்போ காலையில் வர சொல்லியா ஊசி போட்டுக்கணுட்டா வந்தால் மாத்திரை வாங்கி எல்லாம் எழுதி கொடுத்தாங்க, வாங்கிட்டு தான் வந்தேன். கரண்ட் வைக்க சொன்னாங்க, நான் வந்து வைக்கிறேன்ட்டு நான் என்ன நைட்டை தாங்க முடியாத எனக்கு ஐயா இட்டுமா இப்போ என்னை விடு, என்னை அவரு தான் காப்பாற்றணும், எனக்கு வேறு வழி தெரியல, என்னால் செலவு பண்ணுறதுக்கா காசு இல்லை. நகையை கம்பல் வச்சு கூட நான் ஊசி போட்டேன். அப்போ கூட கேட்கல. போட்டுன்னு வந்த ஒரு 10 நிமிஷம் நல்லா வருங்க. வீட்டில் வந்து கத்தி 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 அதுலேயே வேலைக்கு போவேன். போயிட்டு வந்து கத்துவேன், கத்தி பரலுவேன். அந்த காலு பூத்து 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 நைட்டெல்லாம் தூக்கமே. சாப்பிட்டேன் நான் 3 மாசமா நான் சரியா சொல்ல ஒரு தோசை ஒரு பாதி இட்லி சாப்பிட்டேன், இல்லைன்னா தம்ச சோத்துட்டு பத்துட்டு கத்தி கிடப்பேன். இவங்களாம் சண்டை போடுவாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு வெளியே தாங்க முடியல. இப்போ இங்கே வந்து தான் நான் வந்த கோயிலில் வந்ததுமே நான் நல்லா வயிறார சாப்பிட்டேன். நான் எனக்கு இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு 10 நிமிஷத்தில் வெளியே போயிடுச்சு.
ஐயா காப்பாற்றி கொடுத்தான்னு சொல்லு
ரொம்ப காப்பாற்றி விட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஐயா.
எனக்கு எவ்வளோ பணத்தை கொட்டி கொடுத்தேன், எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷப்படல. நான் இருக்கக்கூடாது என் ஒரு குழந்தைக்காக நான் இவ்வளோ நோவே தாங்கினேன். ஒரு 2 வருஷமா என் குழந்தைக்கு அடிப்பட்டு என் பையனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டருங்களே கால் நடக்க முடியாதுன்ட்டாங்க.
ஐயா
அவ்வளோ நகையை வச்சு காப்பாற்றி எனக்கு இதை இப்போ வந்து நான் என் பையனை எதுவுமே பண்ணாத நான் இருக்க மாட்டேன் இருக்க மாட்டேன்னு கத்தி கத்தி ஒரு பையன் வச்சுருந்தா நான் கல்யாணம் கூட பண்ண முடியாது, என்னால் இருக்கிற நோய் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு தான் இப்போ வந்து என்னை ஐயா வந்து எத்தனை விடு, என்னை அவர் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னேன். நம்பி வந்தேன், காப்பாற்றுவார் எனக்கு நம்பிக்கையோடு வந்தேன்.
என்ன பிரச்சனை தெரியும்?
நம்பிக்கையோடு வந்து என் கால் நல்லாயிடுச்சு ஐயா. ரொம்ப தூங்குவேன் ஐயா.
இன்னைக்கு நைட் ஐயா வர நிம்மதியா தூங்குவீங்களா? ஐயா ஏதாவது காசு எதிர்பார்க்கறாருங்களா உங்கள்ட்ட இருந்து?
பார்த்தாலும் நான் போடுவேன் ஐயா. எனக்கு இல்லை போயிட்டு வந்தேன். நான் சொன்னேன், அவர் பார்க்கல.
இல்ல எதிர்பார்க்கறாருங்களா?
நான் செய்வேன், என் சந்தோஷத்துக்கு எனக்கு செய்வேன்.
ம்.
இப்போ எதுவுமே இல்லாத நான் ஹாஸ்பிட்டலில் கொட்டி கொடுத்துட்டு வந்தேன். சாமிக்கு செய்யறதுக்கு நான் சந்தோஷமா செய்வேன் ஐயா.
ஐயா தான் எனக்கு குலதெய்வம் சொல்லு.
குலதெய்வமே நான் எப்போ என் பையன் அடிபட்டு என் பையன் போய்க்க மாட்டான், நான் ஒரே குரல் போன்னு வந்ததுமே ஐயா என் குழந்தைய காப்பாத்துன்னு தான் நான் 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆக சொல்ல, இவருக்கு அவருக்கு ஒன்றா ஆக சொல்ல கூட வந்து ஒடியாந்து சொன்னாங்க, உங்க பையன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போய்க்க மாட்டாரு அப்படின்னு. கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தாங்க ஐயா கோயிலுக்கு. ஐயா நீ தான் காப்பாத்துனா நீ காப்பாத்துவ அப்படின்னு கத்தி ஓடி போய் காப்பாத்து. இவ்வளோ பணம் சேருமா செலவு பண்ண என் பொண்ணு இங்கே வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் என் கால் சரியாயிடுச்சு. ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
வண்டியா இல்லையா?
என்னென்ன சொல்றாங்க எல்லாம் என்ன
ஆ ஏன் வாடா,
ஏன்னா நீ கீழே போட்டுருங்க சரியா?
ஏன் வா, வாங்க சீக்கிரமா வாங்க.
சும்மா எங்கே வேணாலும்
சரி நில்லு, நீ நில்லு, நான் கூப்பிடுறேன், நில்லு சொல்றேன், நில்லு.
ஆமா, எவ்வளோ கஷ்டமா இருக்குது யாருக்கும்
வாய் தர பாப்பா, அந்த அந்த போற சத்தோட கூப்பிட்டு அப்படியே வா வா. நீ பேர் பண்ணிட்டு வா, ஏமா வா. வண்டியா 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 என்ன அன்னைக்கு அந்த பொம்பளை வந்து போகாம இருக்கிறேன்.
வந்துட்டம்பா.
ஆ கேட்கும் போது சொல்லு, அடிக்க மாட்டேன். நீ நான் சொல்ல சொல்லு சொல்லு. எத்தனை வருஷம் சார் சேர்த்து?
10 வருஷம்பா, 10 வருஷம்பா.
ஆ 10 வருஷமா? 10 வருஷமாதா?
ஆமாம்பா,
ஆ எப்படி செத்த?
10 வருஷம் ஆகுதுப்பா. என்னைய பேசி முடிச்சு எல்லாம் பண்ணி விஷம் வச்சு கொண்டுட்டாங்க.
ஆ ஆ ஆ எனக்கு கலெக்டரா ஆபீசரா போலீஸ் ஆபீசரா கரெக்டா?
அவ என் தலைக்கு மேல உட்காந்துருக்காளப்பா.
இப்ப அவளை அடிச்சு துரத்துறேன் பாரு நானு.
அவ என் தலைக்கு மேலதான் உட்காந்துருக்கா.
சரி, அந்த மகன் அந்த கோயிலுக்கு போனேன், அங்க என்ன சொன்னாங்க?
அந்த மாவளை யாரும் கூப்பிடலையப்பா. கூப்பிட்டு அந்த மாவளை பிடிக்கலல்ல.
இல்ல போன ஏன் பிடிக்கல? என்ன சொன்னாங்க?
அந்த மாவு உள்ள போனா சாமி தலை அவளை கொல்லும் தான் நானும் முடிவு பண்ணேன்.
ஆமா, நீ பண்ணியா?
அதான் அவளை விட்டு போகாம இருந்தேன்.
என் நாமத்தை நீ கொண்டு முடியுமான்னு கேட்டேன்.
அதனாலதான் அவளை விட்டு போகாம இருந்தேன். அவளை எப்படியா ஒரு வழியில உயிரை எடுக்கணும்னு பார்த்தா அவளை பண்ண விடாம பண்ணுதப்பா நீ இருந்து தடங்களே எனக்கு.
சரி, என்ன கூட எழுதி எடுத்தீங்க, உயிர் எடுத்தீங்க?
எனக்கு உன் உயிர் வேண்டாம்ப்பா.
ஏன் ஏன்
என் தலையில அவ தான் உட்காந்துருக்கா, அவ உயிர் தான் வேணும்
நான் கேட்குறேன், அவளை விட்டுட்டு ஏன் தேவை உயிர் எடுத்துக்கியா? ஏன் வாயத்தோட பேச?
எனக்கு. அந்த மவ தான் வேணும்ப்பா.
அந்த மகதே ஒன்று உன் மகன் உனக்கு மகன் சொந்தமா?
என் மவ தூங்கி எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? நேத்து நைட்டை நான் அவளை படம் பத்ததான் செஞ்சேன். அவ தூக்கம் இல்லாம தான் அலைஞ்சா.
தெரியும், 12 மணிக்கு தெரியும். எத்தனை மணிக்கு?
தூக்கம் இல்லாம தான் அவ 12 மணில இருந்து 4 மணிக்கு எழுந்துச்சு அவ இது பண்ணிட்டு இருக்கா.
எத்தனை மணிக்கு? இப்ப நான் தான் தெரியும் தெரியும் எனக்கு 12 மணிக்கு அடிச்சு தெரியும் எனக்கு.
அவளை.